அந்த ஆள வேலை விஷயமா, என்னோட வேலை விஷயமா ரெட்ஹில்ஸ் வர போயிட்டு அப்படியே என்ன பண்ணேன், சென்னையில் கோயம்பேடு தாண்டி கோயம்பேடு கிட்ட வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம விஜயகாந்த் ஐயாவோட கல்யாண மண்டபம் ப்ளஸ் இப்போ ஐயாவோட நினைவிடமாக மாற்றிருக்காங்க. அங்கே தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இடம் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவோட கல்லறை. சரி, இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, தினமும் சாப்பாடு போடுறாங்க அப்படின்ட்டு நானும் செம பசி. மணி இப்போ எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா 2:39, 2:40ன்னு வச்சுங்களேன். சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் அப்படியே நானும் இந்த கல்லறையை இவ்வளோ நாள் பார்க்கவே இல்லை. சென்னையில் தான் இருக்கேன், ஆனால் இன்னைக்கு தான் சரி போய் அப்படியே சாப்பிட்டு என்ன பண்ணுவோம் பார்ப்போம் அப்படின்ட்டு உள்ளே போனால் கல்லறைலாம் பார்த்தேன், ஓகே. ஆனால் சாப்பாடு காலி ஆயிடுச்சு. அது 12:30 மணிலேருந்து ஒரு 1:30 2 மணிக்குள்ளே காலி ஆயிருமா. வர எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு போடுறாங்க. இப்போ இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா பாருங்க, உள்ளே போகும்போது 2-3 தடவை பிட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருப்பேன். கேப்டன் கோயில் நுழைவாயில் அப்படின்னு போட்டிருக்காங்க. கேப்டன் கோயில், கேப்டன் விஜயகாந்த் ஐயாவின் கோயில். இந்த நினைவிடத்தை கோயிலா மாத்திட்டாங்க. இது வந்து சரியா தப்பா?
அப்படின்னா, கோயில் அப்படின்னா என்னதுங்க? கடவுள் வீற்றிருக்கக்கூடிய இடமா? சரி, கடவுள் அப்படின்னா யாரு? அதாவது நான் கிறிஸ்தவன், சார்லஸ் என் பேரு. கிறிஸ்தவத்தை விட்டுருங்க, இந்து மதத்தை விட்டுருங்க, முஸ்லீம் மதத்தை விட்டுருங்க, மதம் சார்பற்று என்ன பண்ணுவோம், பேசுவோம். கடவுள் ஒண்ணும் இல்லை. இந்த வெளிய என்ன தம்பி யூடியூப்காக பேசுற, பேசுறியா? வா வந்து பேசு, வா வரியா, வா வா. அதாவது வா, நான் பேச பேச நீயும் கூட சேர்ந்து பேசு.
என்னன்னு
கடவுள்னா யாரு?
கடவுளா? கடவுள் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுண்ணே.
தெரியாது.
ஆமா.
இப்போ அங்க ஒரு அக்கா ஒருத்தங்க கால் இல்லாம இருக்காங்க பாத்தியா?
ஆமா.
அவங்களுக்கு போயிட்டு என்ன பண்ண, பைசா கொடுத்தேன்.
நல்ல விஷயம் தானே.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன்னா, என்னை கையெடுத்து கும்பிட்டு தெய்வமே நாங்க.
ஆ. ஆஹா. ஐயோ,
அப்ப யார் இதுல கடவுள்?
உதவி பண்ண நீங்க தான் கடவுள்.
கடவுள் அதுதான்.
ஆ. ஆமாண்ணே.
பாத்துங்க தம்பி யாருன்னு தெரியாது, யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் ஐயா பாத்தியா?
ஆ. ஆமா பார்த்தேண்ணே. அவங்க இறந்தப்ப நானே இங்கே தான் இருந்தேன். கோயிலில் சாப்பிடலான்னு இருந்தேன் நான்.
அப்படியா?
சிவன் கோயிலில் சொன்னாங்க, வந்து பார்த்தா கூட்டமாக இருக்கு, ரோட்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. ஆ.
இங்க சாப்பாடு முடிஞ்சு போச்சாம?
ஆமாண்ணே, நானே போய் பார்த்துட்டு சாப்பாடு இல்லைன்னு வந்துட்டேன். இப்போதான் வந்தேன். ஆ.
அப்போ நல்லா பாருங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள், நான் சொல்லல, தம்பி தான் சொல்றான், நான் கடவுளாம். எதனால? ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்யும் போது அவங்க பார்வைக்கு நம்ம கடவுள்.
ஆமாண்ணே. ஆமாங்கண்ணே.
அப்போ கடவுள் நீங்க வந்து எங்க என்ன பண்ண வேண்டாம், வெளியே எங்கேயும் தேட வேண்டாம். ஒரு பிச்சைக்காரனுக்கு போயிட்டு இன்னைக்கு நீங்க சோறு வாங்கி கொடுத்தீங்கன்னா தெய்வம் ஐயா நீங்க வாழ்க பல்லாண்டு, உங்க தலைமுறையே என்ன பண்ணணும், வாழ்த்து சொல்லுவான்.
ஆ. கடவுள். ஆமா. ஆ. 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 ஆமா.
அதே பிச்சைக்காரனுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான், நம்மள
ஆ. நல்ல சந்தோஷமா வளர்த்தாங்க. அது இல்லாம அவங்க இருக்கிற ஒரு ஆசிரமத்துல போய் விட்டோன்னா அதுக்கு மேல தெய்வமா நினைச்சிருவாங்க. அதான் எனக்கு நிறைய தோணுது இங்க இருக்கிறவங்களை பார்த்தா.
தெய்வமா நினைப்பாங்க.
திருவான்மியூர்ல எல்லாம் நிறைய ஆசிரமம் இருக்குண்ணே. தினத்தந்தி பேப்பர்ல ஞாயிற்றுக்கிழமை போடுவாங்க. அது போலான்னு பார்த்தா இங்க இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க. போலீஸ் எல்லாம் கேட்பாங்க, அங்க இருக்கிற எங்க இருந்து அழைச்சிட்டு வந்தீங்கன்னு. அதனால செட் ஆக மாட்டேங்குது.
இப்ப நீ உள்ள போகும்போது கேப்டன் கோயில் நுழைவாயில்னு போட்டிருந்தாங்க பாத்தியா, படிச்சியா?
ஆ. ஆமா. ஆ, ஆமாங்க.
அப்போ இதை வந்து கோயில்னு சொல்றாங்க, ஆனா பல பேருக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஆ. ஆ.
அப்ப நம்ம ஒரு பிச்சைக்காரனுக்கு உதவி செய்யற நம்ம கடவுள்.
ஆ.
அப்போ நம்மள மாதிரி இப்ப நானும் வேலை பார்க்க, நீயும் வேலை பார்க்க, நம்மள மாதிரி ரோட்ல போறவங்க வரவங்க சாப்பாடு கொடுக்குற இந்த இடத்த கோயில்னு அப்செட் பண்ணிக்கலாமா?
ஆமா. ஆ. அப்புறம் உண்மை தானே.
உண்மைதான். நல்லா கேட்டுங்க, இது மதம் சார்பா பேசியிருக்கோம். ஹிந்து மதம், கிறிஸ்டியன், முஸ்லீம், புத்த, சமண சமய சன்மார்க்க மதம் எல்லாத்தையும் தூரத்துக்கு போடுங்க. உதவி செய்யற ஒவ்வொருத்தரும் கடவுள். நீங்க இருக்கிற ஒவ்வொரு இடமும் என்னது? கோயில்.
ஆமாங்கண்ணா.
கரெக்டா?
ஆ.
அப்போ விஜயகாந்த் ஐயா இது மூலமா நிறைய பேருக்கு பசி ஆத்துறாங்க. இந்த இடத்த நம்ம கோயில் அப்செட் பண்ணிக்கலாமா?
ஆ. கோயில் தானே. இப்போ எனக்கே ஊர்ல டிவி தான் பார்த்துருக்கேன். டிவி கலைஞர் கொடுத்தாங்களா, அந்த டிவி தான் இருக்கும்.
ம்
டிவி கிட்ட உட்காந்து தான் பார்ப்போம் சேர் போட்டு.
ம்
எல்லாம் எப்படி எடுக்கிறாங்க படம்லாம், சல்லுன்னு வராங்க. அவங்க வீட்டில் போய் இப்படி நடக்குது, அதெல்லாம் எப்படி இவங்க எடுத்தாங்க அப்படிலாம் தோணும்.
ம்
பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து பார்த்தா அது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. எனக்கும் பாருங்க, இப்போ இதை வச்சு நான் போயிட்டு அங்கே யூடியூப்ல போட்டு பார்த்தா இப்போ நீங்கள் கூட வருவீங்க, என்ன சொல்றீங்க நான் பேசுன கூட. இப்போ எனக்கு நீங்கள் தான் கடவுள்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இது மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
பாத்தீங்களா, இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நல்லா பாரு தம்பி, ஒரு ஒரு உதவி செய்யற நம்ம எல்லாருமே கடவுள்.
ஆமாண்ணே.
ஆனா நம்ம கடவுளா ஒரு சிலைய வச்சோ இல்ல கடவுள் இங்கதான் இருக்காரு, இயேசு கிறிஸ்து இங்கதான் இருக்காரு, முருகர் இங்கதான் இருக்காரு, விநாயகர் இங்கதான் இருக்காரு, அல்லாசாமி இங்கதான் இருக்கிறாருன்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல உதவி செய்யணுமா செய்யக்கூடாதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ உதவி செஞ்சுதானே ஆகணும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா முஸ்லீம்லாம் வந்து அதான் உழைப்பாளிகளின் வேறு உலகிற்குள் அவர்களுக்கான கூலிகளை குடித்து விடுங்கிறாங்க.
ம்.
அப்படின்னா அந்த வேலை செஞ்சு முடிச்ச உடனே அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருங்கிறாங்க.
ஆமா,
அதே மாதிரி தான் இப்போ நிறைய பேர் பண்றாங்க. நானே ஊர் தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, எல்லா ஓனரும் ரப்பீஸ் வண்டி தான்.
பண்றேன். ம்.
இங்கே சின்ன நகர் மார்க்கெட்டில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், நம்ம ஃபஸ்ட்டு போனோம், நம்ம எங்கள் ஊர்லலாம் 500 ரூவா தானே சம்பளம் ஒரு நாள் வேலை போனால் சித்தாள் வேலை.
ஆ.
பார்த்தா இங்கே ஒன்னே 900 ரூபாய் கையில் காசு கொடுத்துருவாங்க. சாயங்காலம் வேலை முடிஞ்சோம் வேலையும் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு லோடு போட்டு வண்டியில் ஏறி உட்காந்தனா அப்படியே ஜாலியாக போயிட்டு அதை போய் இறக்கிட்டு மறுபடியும் வந்து
ம். எங்க கோயம்பேடு மார்க்கெட்ல வேலை பார்க்கியா?
சின்னம்மாய் நகரில் நான் மார்க்கெட்டுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி டி நகர் ரேணுகா ஹோட்டலுக்கிட்ட அங்கே தான் வேலைக்கு போட்டிருப்பாங்க.
சின்மயா நகர்.
காலைல 5 மணிக்கு
தங்கி இருக்கிறது எல்லாமே இங்கதான் தங்கி இருக்க, மார்க்கெட்ல தான்.
மார்க்கெட்லேயே தங்கிறது. வேலைக்கு போகலாம் இங்கே இங்கே சிவன் கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிடுறது. அங்கே இதுலேருந்து அப்படியே நேரம் அங்கே உள்ளே இருக்குண்ணே வடபழனியில் அது வரைக்கும் போகிற அந்த எதுக்கு இருக்கிற கடைலாம் அதுக்கு பின்னாடி ரோடு போவாங்க.
எங்க சிவன் கோயில்ல? வடபழனி. ஆமா.
அங்கே இருக்குது சிவன் கோயில்னு குறுங்காலீஸ்வரர்.
சிம்மியா நகர் போற வழி இல்லையா?
இந்த பாலத்தை தாண்டி அந்தாண்ட போயிட்டீங்கன்னா அண்ணா இந்த வண்டிலாம் போதில்லண்ணா, அது இதுக்கு நேரா அப்படியே அந்த ஏரியாவில் இருக்குண்ணா அந்த கடைங்களுக்கு பின்னாடி கோயில்.
ஆமா, வலது பக்கம் போறோம், விருகம்பாக்கம் போறோம். ஆமா ஆமா. ஓ ஓகே ஓகே. அங்க ஒரு குளம் ஒண்ணு இருக்கும். அங்க ஒரு காலேஜ் இருக்கும்.
ஆ குறுங்காலீஸ்வரர் கோயில்னு.
இன்ஜினியரிங் காலேஜோட கோயில்.
அங்கெல்லாம் மதியம் சாப்பாடு போடுவாங்கண்ணா. இப்போ சித்திரை திருவிழா வேற நடக்குது.
ம்.
ஆமா, என்ன செய்யறது?
அப்ப பாருங்க, தம்பி வந்து தஞ்சாவூர்ல இருந்து இங்க வந்து வேலை செஞ்சு என்ன பண்றாப்புல, தங்குறது எல்லாமே நீ இதுலயே படுத்துப்ப, மார்க்கெட்லயே படுத்துப்ப.
மார்க்கெட்லயாண்ணா? மார்க்கெட்ல படுத்துக்கலாம், கடை வாசல்ல படுத்துக்கலாம். இப்போ 12 மணி 2 மணிக்கெல்லாம் கடை பூட்டிடுவாங்க.
போட்டிடுவாங்க.
அப்படியே சாப்பிட்டு தூங்கிக்கலாம். சாப்பாடு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா 90 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்லாம் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். கறி தருவாங்க, என்ன கறி வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
90 ரூபாய்க்கு காசு கொடுத்தா போதும்.
அந்த கோயில் என்ன கோயில் சொன்னா?
குறுங்காலீஸ்வரர் பகவான் சொல்லிட்டு இப்போ போனீங்கன்னா நிறைய வீடியோ எல்லாம் பண்ணலாம். நாங்கள் வந்து வெளியே அந்த காம்பவுண்ட்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அந்த கோயில் கோபுரம் இருக்கும்.
நல்லா.
உள்ளே போகிறதுக்கு பக்கத்தில் சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஒரு வழி இருக்கும்.
ம். ம்.
உள்ளே போகிறது சாப்பிட்றது பக்கத்தில் நடுவில் காம்பவுண்ட் இருக்கும்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அந்த சாமியை பரல வரைஞ்சி ராமர் இருக்காங்களே, அவங்க வந்து சாமி கும்பிட்டு போன இடமா, அவரும் ராமரும் அவர் நண்பரும் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு பெயிண்டிங் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அழகா இருக்கும். அதுல நீங்க இது மாதிரி வச்சு நிறைய பேசலாம். அந்த ஓவியமே அவ்வளோ கியூட்டா இருக்கும். போய் பாருங்க.
இப்ப நீ சென்னைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
2 வருஷம் ஆயிட்டு, நான் 16 வயசுல வந்து 18 வயசு ஆயிட்டு இப்போ என்ன பண்றேன், ஏன்டா தம்பி 2 வருஷம் வேஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்குது.
2 நாள். ம்.
இருந்த ஆதார் கார்டு டிசிலாம் காணாம போயிட்டு எல்லாம் வந்து மணர் ஒரு 7000 ரூபா ரெடி பண்ணி டிரைவிங் லைசன்ஸ் போட்டு ஒரு வண்டி ஓட்டலாங்க.
ம்.
ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்ததெல்லாம் காணா போயிட்டு எப்படி வாங்குறதுன்னு தெரியல.
சரி, இப்போ நீங்க வந்ததுல இருந்து ஏதாவது சர்ச்சில் நீ சாப்பிட்டுருக்கியா?
ம் சர்ச்சில் தான் சாப்பிட்ருவேன் நான். இயேசு கிறிஸ்து பிறந்த நாள்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்ஐ இருக்குல்ல, அசோக் நகர்ல.
ஆமா ஆமா, வெற்றி சிலுவை ஆலயம்
ரெண்டாவது இங்க லெஃப்ட் சைட்ல இருக்குது.
மெயின் ரோட்ல, பில்லருக்கு முன்னாடி.
ஆ
ஆமா ஆமா.
அங்கதான் சாப்பாடு போட்டாங்களே ஒரு தாட்டி டேபிள்லாம் போட்டு நான் சாப்பிட்டேங்க. நான் சாப்பிட்ருவேன்.
இப்போ வேற ஏதாவது சர்ச்சில் சாப்பிட்டுருக்கியா சென்னையில?
சென்னையில சாப்பிட்டதில்ல. நாங்கள் தஞ்சாவூர் ஹாஸ்டல்ல படிச்சப்போ கடுவெளியில இருக்குது புனித அந்தோணியார் ஆலயம். நாங்கள் தேர்லாம் இழுப்பாங்க.
ம். ஆர்சி.
ஆர்ச்சில் சர்ச்சு.
அதான் ரோமன் கேத்தலிக்.
அங்கே போயிட்டு சாப்பாடுலாம் சாப்பிடுவோம் பார்த்துங்க. தேர் இழுப்பாங்க, அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. நாங்கள் ஹாஸ்டல் காம்பவுண்ட்லேருந்து ஏறி குதிச்சு இல்லைனா டீச்சர் அழைச்சிட்டு போய் அவங்க ஊரில் விடணும். அந்த ஊர் தான் அவங்க டீச்சர் ஆசிரமத்தில் வேலை பார்க்குறோம். நைட்டில் அவங்கள போய் அழைச்சிட்டு போய் விடுறப்ப அப்படியே சாப்பிட்டு வந்துடும். ரெண்டு இடத்துலாம் சாப்பிடுவாங்க. அன்னை வேளாங்கண்ணி மாமி அங்கெல்லாம் சாப்பிட்ருவேன், வேளாங்கண்ணிலலாம் சாப்பிட்ருவேன்.
ஆமா. ஏதாவது ஒரு பெந்தேகோஸ்தே சர்ச்சில் இதுவரை சாப்பிட்டிருக்கியா?
பெந்த தெரிலண்ணே. அப்படின்னா என்னன்னு தெரியல.
பெந்தேகோஸ்தே சர்ச்சில் நீ சாப்பிடுறதுன்னு இல்ல, அவங்க போட மாட்டாங்க.
இல்லை இல்லை, எல்லாருமே அதெல்லாம் போடுவாங்க. என்னண்ணா வேணாம் அப்படி சொல்ல என் சண்டைக்கு வருவானே. இல்லை, எல்லா இடத்துலையும்
இல்ல இல்ல, அது வந்து எப்படி தெரியுமாமா, நீ சொன்ன பத்தி ஆர்சில வந்து கம்பல்சரி வந்து சாப்பாடு போடுவாங்க.
ஆ ஆ
அதுக்கு ஒரு நாள் இருக்கும், அந்த நாள்லன்னு போடுவாங்க.
ஆ ஆமாண்ணா, ஆமாண்ணா,
டெய்லி போடலனாலும். சிஎஸ்ஐல வந்து பார்த்தோன்னா, சிஎஸ்ஐல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நீ சொன்னல வெற்றி சிலுவை ஆலயம், அங்கேயும் பார்த்தோன்னா ஏதோ ஃபங்க்ஷனோட தான் சாப்பாடு போடுவாங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ
எல்லாம் மற்ற நாள் போட மாட்டாங்க. அதனால உன்னை உள்ள விட்டுருப்பாங்க.
ஆ
சில நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டோம்னா, இந்த சிஎஸ்ஐ மாதிரி சபைகள்ல, இந்த ஸ்தாபன சபைகள்ல அவங்களுக்குள்ளேயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க.
ஆ ஐயோ.
அவங்களுக்குள்ளேயே சாப்பிடுற அன்னைக்கு ஒன்னு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆஹா.
நீ உள்ள போனோம்னா, தம்பி இங்க வந்து இயேசு கிறிஸ்து இல்ல ஓடு, இங்க நாங்க கதவை பூட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க.
ஆ ஆ சாப்பிடுவாங்களா? ஆ ஆ ம்
இதுதான் இந்த ஸ்தாபன சபைகள்ல. பெந்தேகோஸ்தேல வந்து பார்த்தோன்னா எப்பவுமே கதவை பூட்டிட்டு தான் சாப்பிடுவாங்க.
ஆ ஆஹா சரிண்ணா.
ஆமா, இது எதுக்கு உனக்கு சொல்றேன் அப்படின்னா, இது உனக்கு மட்டும், உனக்கு ஒரு நாலேஜ் வேணும்.
ஆ ஆ ஆமாண்ணா.
அதாவது நீ நாளைக்கு ஒரு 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 இடத்துக்கு காணிக்க கொடுக்குற அப்படின்னா, இன்னைக்கு நீ பாத்தியா உன் பசி ஆத்திருக்காங்க,
ஆ ஆமா, நீங்க வேற தெரியுங்க, இதேமாரி நம்ம பண்ணதே இல்லை.
யார் ஆத்துறாங்களோ அந்த மாதிரி இடங்களுக்கு உன்னோட காணிக்கையை கொடுக்கணும்.
ஆ ஆமாண்ணா. ஆ
புரியுதா? நீ நாளைக்கு வந்து ஒரு பிசினஸ் மேன் ஆயிரலாம்.
ஆஹா.
இன்னைக்கு நீ லோடு மேனா இருக்க, நாளைக்கு வந்து நீ பல லாரிகள் பல பஸ்ஸுக்கு ஓனர் ஆயிரலாம்.
ஆ உண்மைதாண்ணா.
கட்டாயம் என்ன பண்ணுவார் கடவுள், உன்னை உயர்த்துவார்.
ஆ ஆ
இதே கோயம்பேடுல நீ வந்து என்ன பண்ணலாம், ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கலாம்.
ஆ புரியுதுண்ணா. வரப்போ ஒண்ணுமே இல்லாம பஸ் இருக்குல்ல, நான் டிராவல்ஸ் பஸ் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல 500 ரூபா டிக்கெட் கொடுத்து ஏதோ சரக்கு ஒரு குவார்டர் அடிச்சு நல்லா ஏறி இப்போ டிவி பார்த்துட்டு வரலான்ட்டு வந்து ஏறிட்டு.
ஆமா, ஹோட்டல் அடிச்சியா?
ஆமா, படுக்கிறதுக்கு இடம் இல்லாம
சரி,
பாத்தீங்கன்னா இந்த நடந்து போவாங்கல்ல ஆம்னி பஸ்லயே, அதுல தான் தூங்கிட்டு வந்தேன்.
ஆமா.
பாத்தீங்கன்னா முழிச்சு பார்த்தா எழுப்பி ஒரு நல்லா ஃப்ரிட்ஜ், ரயில்வே ஃப்ரிட்ஜ், மெட்ரோ அந்த ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதெல்லாம் வருது. என்ன ஒரு தெரியல, வந்து இறக்கி விட்டாங்கன்னா கோயம்பேடா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம வந்து ராலியில எல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. அதான்
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம தம்பி மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணாதீங்க, சரக்கு அடிக்காதீங்க, சரியா?
அவங்க சரக்கு அதிகமாக அடிக்க மாட்டேன். எப்பயாச்சும் நண்பர்கள் வருவாங்கல்ல பழைய ஆளுங்க, அவங்கள பார்த்தா இது சொல்லுவாங்க.
நண்பர்கள், ஆமா ஆமா, சரி, ஆமா,
எப்பவுமே இல்லை, எப்பயும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தான் சுத்திட்டு இருக்கோம் பாத்தீங்களா. சரக்கு அதிகமாக இல்லை.
சரி. அதே மாதிரி நீங்க வந்து உங்க தொழில முன்னேற்றம் அடைஞ்சு நீங்க ஒரு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல நீங்க ஒரு சர்ச்சுக்கு போறீங்க, இல்ல மசூதிக்கு போறீங்க, ஒரு இந்து மத கோயிலுக்கு போறீங்கன்னா அங்க கம்பல்சரி சாப்பாடு போட சொல்லுங்க. உங்க காணிக்கை பணத்துல என்ன பண்ண சொல்லுங்க, சாப்பாடு போடுற இடம் தான் கடவுள், சாப்பாடு போடுற இடத்துலதான் கடவுள் இருப்பாரு. நீ காணிக்கைய வாங்குற காணிக்கைக்கு என்ன பண்ணு, நீ வந்து சாப்பாடு போடுன்னு இளைஞர்கள் என்ன பண்ணுங்க, டிமாண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உன்னோட சர்ச்சுக்கு, உன் கோயிலுக்கு, உன்னோட மசூதிக்கு இங்க இயேசு கிறிஸ்து இருக்காருன்னு நீ சொல்றது பொய், நீங்க முருகர் இருக்காருன்னு சொல்றது பொய், நீங்க அல்லாசாமி இருக்காருன்னு சொல்றது பொய். நான் என்ன பண்ண மாட்டேன், டொனேஷன் கொடுக்க மாட்டேன், காணிக்கை கொடுக்க மாட்டேன், தசம்பாகம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னுட்டு புறக்கணிங்க. கரெக்டா தம்பி?
நல்லா தான் பேசுறீங்கண்ணே.
ம்.
இது கேட்குறாங்கண்ணே, எதுவும் திட்ட மாட்டாங்களா? சண்டை போட மாட்டாங்களா?
திட்டுவாங்க.
ஏன்னா அப்படி இல்லை, நிறைய பேர் இங்கே வந்து ரோட்ல எல்லாம் கிடக்குறாங்களே, அவங்கெல்லாம் வந்து அவங்க தான் சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம். சாப்பிடுவாங்க.
எனக்கே காலில் ஆப்ரேஷன் ஆயிட்டு, நம்ம ஜெய்நகர் பார்க் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அவங்கெல்லாம் எப்படி சாப்பாடுனா வச்சுக்கலாம், காலைல பஸ் ஸ்டாண்டில் தூங்கி எழுந்துச்சு வந்துருவாங்க. அங்கே வந்துட்டு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்களே ஜெய்நகர் 3வது தெருவில், அவங்க வந்துருவாங்க ஃபர்ஸ்ட் 7:30 மணிக்கெல்லாம் வந்து ரவா வந்து அப்படியே கொலைய வேக வச்சு எடுத்துட்டு வந்துருவாங்க, ரவா கிச்சடி மாதிரி.
ம். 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 அதான்.
அவங்க நல்லா அந்த சிக்கன் ரைஸ் முடிக்கிற பாக்ஸில் கொடுப்பாங்க சாப்பாடு.
அதான்.
அடுத்து வந்து அகத்திய சன்மார்க்க சங்கம்னு ஒரு அண்ணன் வருவாங்க வேனில், அவங்க அவங்க தங்கச்சி, அடுத்து வந்து ஒரு ஐயா, மொத்தம் 3 பேர் வந்து 2 இட்லி பொங்கல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம். கொடுப்போம்.
சாப்பிட்டு வாங்கிக்கலாம். அதோட காலை டிஃபன் முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா ஏசு தான் ஒரு ஐயா வருவாரு.
யார் யார்? ம்.
ஒரு நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 12 மணிக்கு அங்கே போயிட்டீங்கன்னா வச்சுக்கலாம், காலைல 7 மணிக்கு மதியம் 12 மணிக்கெல்லாம் அங்கே நீங்கள் நல்லா பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம்.
ம்.
ஒரு ஐயா கிறிஸ்டின் வந்து பைபிள் படிச்சுட்டு கீழே விழுந்து வணங்கிட்டு சாப்பாடு அவரு பாத்திரத்தில் டபரால எடுத்துட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொடுப்பாரு நிறையாவே.
ம்.
பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு அக்கா வருவாங்க, ஒரு அக்கா ஒரு அண்ணன் ராவாளரன் சின்ன தம்பி மாதிரியே இருப்பார் அந்த அண்ணன், மொட்டை வழுக்கையா.
ம்.
பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிறிஸ்டின் தான், அவங்களும் வந்து வணங்கிட்டு சாப்பாடுலாம் கொடுப்பாங்க, பால்கோவா சாப்பாடு கொடுத்துட்டு.
ம்.
அடுத்து காலு கையிலலாம் புண்ணா இருக்கும்ல சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டு அந்த மருந்தை வச்சு குளுக்கோஸ் ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு அந்த கட்டை போட்டு ஃப்ரீயாக பண்ணி விட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா. ம். அது இருக்கா?
கொடுத்துட்டு போய் படுத்துட்டு அவங்க போயிடுவாங்க வண்டியில வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தியான டெய்லியும் அதே மாதிரி சேவை அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அது தன்னார்வமா பண்றவங்க இருக்காங்க.
ஆ ம்
நம்ம சொல்றது என்னன்னா, நீ ஒரு சர்ச்சு, ஒரு மசூதி, ஒரு இந்து மத கோயில்னு ஒரு பில்டிங்கை கட்டி வச்சுக்கிட்டு இங்கதான் கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு, அதாவது வெளியே உள்ளவங்களே என்ன பண்றாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களே வந்து ஹெல்ப் பண்றாங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்கண்ணா.
ஆனா நீ கடவுள் இங்கதான் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு, இயேசு கிறிஸ்து இங்கதான் இருக்காரு, அல்லாஹ் இங்கதான் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு, நம்ம ஒரு வாய் சோறு ஒருத்தருக்கும் போடாம அது என்ன, அதுல அங்க எங்க கடவுள் இருப்பாரு?
ஆ ஆ ஆ ஆஹா
நாங்க இங்க கொடுப்போம் தம்பி. இதுல இவங்க ஜிப்சி இன மக்கள் இருக்காங்கல்ல,
ஆமாண்ணா. ஆ ஆ அது இங்கே நடுவில் இருப்பாங்க அங்கே. ஆ ஆமாண்ணா, ரொம்ப நல்ல விஷயம் தானே.
ஃபுல்லா இருப்பாங்கல்ல, அதுதான் நம்ம ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அங்க ஜூஸ் பாட்டில் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அந்த மாதிரி.
ஆ ஆ
அவங்க ஆக்சுவலா ஜிப்சி இன மக்கள்னு கிடையாது, அவங்க எப்படி சொல்லுவாங்க, குழுவங்குழு வச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ ஆ உண்மைதான் விடுங்க. ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க.
ஆமா, குளிக்க மாட்டாங்க, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
அவங்க ஆளுங்கெல்லாம் நல்லா கலர் கலராக முடி அடிச்சு நல்லா நிறையா சாப்பிடுவாங்க, குருவி அடிப்பாங்க, புறா அடிப்பாங்க.
உடனே இருப்பாங்க. ஆமா,
நல்ல பசங்க தான் எல்லாரும். அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கிற வரைக்கும் நல்ல பசங்க. இங்கே எப்படின்னா வச்சுக்கலாம், சும்மா போயிட்டு இருக்கும்போது என்ன பண்றான், பஸ் ஸ்டாண்ட்லலாம் அப்படிதான் இருந்துச்சு, வாயில பிளேடு வச்சுக்கிறானுங்க.
நல்ல பசங்க.
ரொம்ப ரொம்ப மோசமானவரா இருக்கு.
ம். ஆமா, அதுலயும் நிறைய அந்த மாதிரிதான் மாறுறாங்க.
ஆ
அது மாதிரி பாதி இந்த சென்னையில திருட்டு வேலையில ஈடுபடுறவங்க எல்லாம் அவங்க கூட்டத்தோட போய் படுத்துக்கிறானுங்க.
இல்லை அங்கே இல்லைண்ணே, மார்க்கெட்டு இதே மாதிரி நிறைய இடம் இருக்குண்ணே.
வேற இருக்கும்,
பூந்தமல்லியிலலாம் இதே மாதிரி வேலைக்கு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போவாங்க. அவங்களாம் விட மாட்டாங்க.
விட மாட்டான்.
புது ஆளை பார்த்தா வச்சுக்கலாம், யார் இது, நீங்கள் என்ன ஒரு பான்னு கேட்பாங்க.
ஆமா,
சாப்பிட்ற காசு இல்லைன்னா ஏதோ சாப்பாடு கூட கொடுப்பாங்கன்னா வச்சுக்கலாம், டவுட்டாக இருந்தால் அமுச்சு விட்ருவாங்க. ஆ அது வேற. அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அதான் முடிகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்களே என்ன தெரியுமா பண்ணலாம், அந்த ரொம்ப முடியாதவங்களாம் இருக்கிறாங்கண்ணே ரோட்டில், அவங்களாம் அழைச்சிட்டு போய் இந்த திருவான்மியூர் சைடில் வந்து ஆசிரமம் இருக்குது, ஃப்ரீயாகவே பார்த்துக்கிற ஆசிரமம்.
ம்.
நம்ம எனக்கு தெரியாது, அந்த திருவான்மியூர்ல பேப்பரில் தான் பார்த்தேன்.
தெரியும், அந்த இது குளத்து பக்கத்துல. ஆமா, நான் போயிருக்கேன்.
நீங்கள் வேணா முடிகிற அளவுக்கு உங்களை பார்க்குறவங்களாம் அழைச்சிட்டு போய் அங்கே கூட விடுங்க, சேர்த்து விடுங்க.
ம்.
அது மாதிரி நிறைய பேர் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
என்னால் முடியல, ஏன்னா போலீஸ் இன்கம்லாம் போவாங்க. என்ன ஊர்லேருந்து அழைச்சிட்டு வரீங்களா, அங்கே போலீஸுக்கு தெரியுமான்னு.
ஆமா, என்ஓசி வேணும்.
அதனால பயத்துல நானும் அழைச்சிட்டு போறேன். முடிஞ்ச அளவுக்கு எதை பார்த்தா தண்ணி கிண்ணி கேட்டானா வாங்கி கொடுத்துட்டு, காசு இல்லைன்னா கொடுத்துட்டு, சாப்பிடலன்னா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிம்மா தம்பி, ரொம்ப நேரம் ஓடிடுச்சு.
சரி.
இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ஆமாம் ஆமாம்.
நன்றிங்க, பாய் சொல்லிடுறேன்.
பாய், ரொம்ப நன்றி.
பாய் பாய்.
ஆ.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.